அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதில் குறிப்பாக இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருச்செந்தூரை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களுமே எல்லா கோவிலுக்கும் போகலாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க இந்த நேரத்தில் இந்த கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஒரு மிகப்பெரிய யோகத்தை பெறுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல் சில ராசிக்காரங்க ஒரு சில கோவிலுக்கு அடிக்கடி போகக்கூடாது, அதை பார்த்து தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க? அப்படி முக்கியமாக திருச்செந்தூருக்கு எந்த ராசிக்காரங்கெல்லாம் போனால் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, இது எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந் போயிட்டு வந்திருக்கீங்களா? அப்படி போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு? அதே போல் குறிப்பிட்டு திருச்செந்தூருக்கு நீங்கள் வருடத்தில் எத்தனை முறை போவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை பார்க்கும்போது திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் எப்போ பாரு எதிர்மறையான விஷயங்களே இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, மனக்குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்லாம் சொன்னால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருச்செந்தூர் பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரங்க போனால் மிக பெரும் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபடுவதன் மூலமாக அதிகமான லாபத்தை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு நம்பப்படக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க அந்த திருச்செந்தூர் முருகனை பார்த்து வழிபட்டதுக்கு அப்புறமா வாழ்க்கையில மிக பெரும் நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எவ் இவ்வளவு நாளாக நமக்கு இந்த விஷயம் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் காத்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த ராசிக்காரங்க குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போய் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு நல்ல பலனை பார்க்க முடியும். இதே போல் திருச்செந்தூர் முருகனை யார் வேண்டுமானாலும் போய் வழிபாடு செய்யலாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே முருகப்பெருமான் அருளை கொடுப்பாரு, எல்லாருக்குமே அந்த தகுதி உண்டு. இருந்தாலும் சில ராசிக்காரங்க திருச்செந்தூர் போய் வழிபடுவதன் மூலமாக அதிகமான பலன் பெறுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் நாம் இப்போ குறிப்பிட்டு பார்த்த இந்த மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுடைய ஆதிபத்திய தெய்வம் குரு அப்படின்னு சொல்கிறதால அவர்களும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வரலாங்க. அதே போல் சில பேர் குறிப்பிட்ட ராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்றால் கோடீஸ்வர யோகம் பெறுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
அதே போல் சில பேர் கடனாளி ஆவாங்களா அப்படின்னு கேட்டால், அது என்ன கோவிலுக்கு போனால் நம்ம எப்படி கடனாளி ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்றாங்க அப்படின்னா கடனாளி ஆகி விடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. ஆனால் அது வந்து நாம் முக்கியமாக அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுல சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நான் இதனால தான் கடனாளி ஆனேன் அப்படின்னு சொல்கிறத விட, நம்மளுக்கு ஒரு கடனாளி ஆகி கூட நமக்கு கஷ்டம் பிரச்சனை அப்படிங்கும்போது கண்டிப்பாக முருகனை போய் அந்த கடற்கரையில் காலை நினச்சிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய வழிபாட்டு தலங்கள் பல இருந்தாலும் அதில் இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த எந்த தலத்தில் தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து நம்ம அருள்பாலித்து பார்த்துருக்க முடியும். ஆனால் நவகிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இங்கு இருந்து அருள்பாலிக்கிறாரு. அதே போல முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களுடைய குருவான குரு பகவான் ஆலோசனை கொடுத்தாராம். அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகராக அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கும் உண்டு அப்படின்னு அருள் புரிந்தாராம். அவ்வாறு அருள் புரிந்ததோடு மட்டும் இல்லாமல் அங்கு வர அவர் குரு பகவானாகவே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வராராம். இதுவே இந்த தலத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. குரு பார்த்திருக்கின் கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழி. அதே போல் இந்த அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானே குருவாக இங்கு இருக்கிறார் அப்படிங்கிறதால இந்த தலத்தில் முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சொல்வதற்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் அப்படின்னா அவருக்கு குரு பகவானுடைய ஆசி நிச்சயமாக தேவைப்படுது. அப்படி அத்தகைய அருளை வாரி வழங்கக்கூடிய புண்ணிய தலமாக இந்த திருச்செந்தூர் விளங்குது அப்படின்னா அது மிகையாகாது. இந்த தலத்தில் சில குறிப்பிட்ட ராசிகள் சென்று அவரை வழிபடும் போது அவருடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் தான் குறிப்பிட்டு நாம் பார்த்த ராசிகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது அந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மையை பெறுவாங்களாம். அதிலும் அந்த ராசிக்காரர்கள் அவருடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகும்போது அதனுடைய பலன் அபரிவிதமானதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இதில் மேலும் ரெண்டு ராசிகள் இன்னும் சிறப்பு பலன்களை பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு மற்றும் மீனராசி. ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வமே குரு பகவான் தான். குருவினுடைய ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமா நல்ல நிலைமையை அடையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா மற்ற ராசிக்காரங்க போகக்கூடாதா, நாங்கள் போனால் எங்களுக்கு நன்மை கிடைக்காதா, அதை எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இப்போ உங்களுக்கு வரும்.
பன்னெண்டு ராசிகளுக்குமே பொருத்தமுடைய கோவில் தாங்க திருச்செந்தூர் முருகன் கோவில். அதே போல் அவர்கள் செல்லும்போது அதிகப்படியான பலன்களை இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் தான் பெறுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான தகவல்களில் இதுவும் ஒன்று. இந்த குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்கள் மிக பெரும் நன்மையை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறதால இந்த ஆறு ராசியில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா வாழ்க்கையையே மாற்றக்கூடிய திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையெழுத்தே மாறக்கூடிய திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தங்களுடைய தலையெழுத்து சரியில்லை, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டு வரும்போது அந்த வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை அவர்கள் சந்திப்பாங்களாம். நவ கிரகங்களில் குரு பகவான் இருக்கிறதால இங்கு நம்ம போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொண்டு வரலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் ஆறு படை வீட்டில் இரண்டாவது படை வீடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிற சொல்லுக்கு ஏற்ப ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை ஆகியவற்றில் ஐந்து கோவில்கள் மலை மலையின் மேலே அமைந்த கோவில்கள். இந்த திருச்செந்தூர் மட்டுமே, இந்த கோவில் மட்டுமே வந்து கடற்கரையில் அமைந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகன் உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, திணை மாவு, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன், அதிரசம், சுய்யன் ஆகியவை இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு படைக்கப்படுது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்யப்படுவதும் உண்டுங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த ராசியானது அவர்களுக்கு பலிக்குது, யாருக்கெல்லாம் மிக பெரும் நன்மை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே பொதுவானவர் தாங்க. இவர்களுக்கு தான் இது நடக்கணும், அவங்களுக்கு தான் அது நடக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே நன்மை நடக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு சில இடத்துக்கு போகும்போது மிக பெரும் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை அவங்க கொண்டுட்டு வருவாங்களாம். அப்படித்தான் இந்த ராசிக்காரங்களும் சொல்கிறாங்க. அதை தான் நாமளும் இந்த மாதிரியாக சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்தித்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி நாம் பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய நட்சத்திர நாட்களை போய் பார்க்கும்போது மேலும் மேலும் சிறப்பை பெற்றுக்கொண்டே இருக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்கள்லாம் போகலாம், எந்த ராசிக்காரங்க போகிறதால அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கும் இது மாதிரியான அனுபவங்கள்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்களும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.